Max ஒரு பீகிள் நாய். அவன் ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அவன் சாதாரண பீகிள் இல்ல. அவன் ரொம்ப புத்திசாலி. அவன் எப்பவும் ஏதாவது புதுசா செய்யணும்னு நினைப்பான். அவனுக்கு புது புது சேட்டைகள் செய்ய ரொம்ப பிடிக்கும். அவன் எப்பவும் விளையாடிக்கிட்டே இருப்பான். அவன் ஸ்மித் குடும்பத்தோட வாழ்ந்து வந்தான். அவங்களுக்கு மார்க்ஸை ரொம்ப பிடிக்கும். அவன் குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஒரு நாள் மார்க்ஸுக்கு ஒரு வித்தியாசமான பொருள் கிடைச்சது. அது ஒரு கடிதம். ஆனா அந்த கடிதம் அவனுக்கானது. மார்க்ஸுக்கு ஒண்ணுமே புரியல. அவன் என்ன செய்யணும்னு தெரியாம இருந்தான். அவனால படிக்க முடியாது. அவன் கடிதத்தை எடுத்து குடும்பத்தோட ஒருத்தரிடம் கொடுத்தான். S1. A beagle dog barking or howling. Max அந்த கடிதத்தை ஸ்மித் மாமா கிட்ட எடுத்துட்டு போனா. அவன் மனசுல நிறைய கேள்விக. இந்த கடிதம் என்னவா இருக்கும்? ஸ்மித் மாமா கடிதத்தை பிரிச்சு படிச்சார். அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு.
மார்க்ஸ், இன்னைக்கு அதிர்ஷ்டனா நீயே பார்த்து மகிழ்ந்து போனோம். இது பள்ளிக்கூடத்துல சேர் உனக்கு வந்த அழைப்பு கடிதம். நீயும் பள்ளிக்கூட போனோம்.
மார்க்ஸ் தலைய சாய்ச்சு பார்த்தான். பள்ளிக்கூடம் அது என்ன? அணிகளை துரத்தி பிடிக்குது, வெயில படுத்துட்டு தூங்குறன்னு அவன் நினைச்சுக்கிட்டான். அவன் நினைச்சான், நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா? அது என்ன மாதிரியான இடம்? ஒருவேளை பள்ளிக்கூடம் ஒரு பெரிய பூங்காவா இருக்குமோ? அங்கே நிறைய நண்பர்கள் இருக்கலாம். ஸ்மித் மாமா மார்க்ஸோட தலையை தடவி கொடுத்தார். நீ அங்கே சென்று மகிழ்ச்சியா இருப்பாய் என்று அவர் சொன்னார்.
கவலைப்படாதே, உனக்கு சந்தோஷமா இருக்கும். இது ஒரு விசேஷமான பள்ளிக்கூடம், நாய்களுக்கான பள்ளிக்கூடம். நீ அங்கே நிறைய விஷயம் கத்துக்குவாய்.
மார்க்ஸோட வா சந்தோஷத்தில் ஆடியது. நாய்களுக்கான பள்ளிக்கூடமா? இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. அவன் மனசு நிறைய கேள்விகளா நிரம்பியது. ஆனா அவன் மிகவும் ஆர்வமா இருந்தான்.
மார்க்ஸ், நீ அங்கே சென்று நிறைய நண்பர்களை சந்திப்பாய். உன் வாழ்க்கை மாறி போகும்.
அடுத்த நாள் மார்க்ஸ் அவனுடைய புது கழுத்துப்பட்டையை போட்டுட்டான். அதுல அவன் பெயர் பளிச்சுன்னு எழுதி இருந்துச்சு. அவன் ஸ்மித் மாமா சூட கார்ல ஏறி உட்கார்ந்தான். சீக்கிரமே அவங்க ஒரு பெரிய சிவப்பு கட்டிடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கே எல்லா அளவுகளையும் வடிவங்களையும் இருக்க நாய்கள் விளையாடிக்கிட்டு இருந்தன. மார்க்ஸுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அவன் இதுவரைக்கும் பள்ளிக்கூடம் போனதே இல்லையே. பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நிறைய விளையாட்டு பொருட்களோட கிளாஸ் ரூம்கள் இருந்தன. மார்க்ஸ் கடிக்க விளையாட்டு பொருட்கள், பந்துகள், ஒரு பெரிய எலும்பு சூட பார்த்தான். அவன் கண்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்தன. அன்பான முகத்தோட ஒரு காலி நாய் ஆசிரியராயிருந்தாங்க. அவங்க மார்க்ஸை மற்ற குட்டி நாய்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. மார்க்ஸ் கொஞ்சம் நெருடலா இருந்தாலும் அவன் உடனே நண்பர்களோட பழக ஆரம்பிச்சான்.
வணக்கம் மார்க்ஸ், எங்க வகுப்புக்கு வரவேற்பு. இங்க எல்லாரும் உன்னை சந்திக்க ரொம்ப காத்திருக்காங்க.
ஆசிரியர் லில்லி மிஸ் விதிகளை பத்தி சொன்னாங்க. மார்க்ஸ் கவனமா கேட்டுக்கிட்டான். அவன் ஒரு நல்ல மாணவனா இருக்க விரும்பினான். ஆனா அப்போ லில்லி மிஸ் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னாங்க. மார்க்ஸ் இதுவரை கேட்டதுல ஒரு விஷயம்.
இன்னைக்கு நம்ம ஒரு பொக்கிஷ வேட்டை நடத்த போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
ஐந்தாவது பகுதி பொக்கிஷ வேட்டை. லில்லி மிஸ் வகுப்பறை முழுவதும் உணவுப் பொருட்களை மறைச்சு வச்சிருந்தாங்க. குட்டி நாய்கள் அவங்க மூக்கை வச்சு அதை கண்டுபிடிக்கணும்.
நான் ரொம்ப உற்சாகமா இருந்தேன். எனக்கு என் மூக்க வைச்சு தேடுறது ரொம்ப பிடிக்கும்.
மத்த குட்டி நாய்கள் மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஓடி போய் ஒண்ணுக்கு சூட ஒண்ணு முட்டிக்கிச்சு. மார்க்ஸ் கண்ணை மூடிக்கிட்டான். அவன் ஒரு நீளமான மூச்சை இழுத்தான். அவனால வேர்க்கடலை வெண்ணெய் வாசனைய மோப்பம் பிடிக்க முடிஞ்சது. ஆறாவது பகுதி ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு. மார்க்ஸ் அவன் மூக்க பின்தொடர்ந்து போனான். அது அவனை ஒரு புத்தக அலமாரிக்கு கிட்டு போச்சு.
நான் ஒரு புத்தகத்தோட பின்னாடி என் மூக்கை விட்டு பார்த்தேன். அங்கே அது இருந்துச்சு. ஒரு பெரிய ஜாடி நிறைய வேர்க்கடலை வெண்ணெய்.
மற்ற குட்டி நாய்கள் ஆச்சரியப்பட்டன். அவங்களுக்கு அங்கே பார்க்கணும்னு எண்ணமே வரலையே. மார்க்ஸ் தான் அந்த அருமையான உணவுப் பொருளை கண்டுபிடிச்சிருந்தான். அவன் பெருமையா வாலை ஆட்டினான். ஏழாவது பகுதி நாயகன் மார்க்ஸ். லில்லி மிஸ் மார்க்ஸ பாராட்டினாங்க.
சபாஷ் மார்க்ஸ், உனக்கு ரொம்ப நல்ல மூக்கு.
மற்ற குட்டி நாய்கள் ஆச்சரியப்பட்டன். இவ்வளவு புத்திசாலித்தனமான ஒரு நாயை அவங்க இதுவரைக்கும் பார்த்ததே இல்லையே.
நான் என் வேர்க்கடலை மற்ற குட்டி நாய்களுக்கும் பிரிச்சு கொடுத்தேன். பள்ளிக்கூடம்னா கத்துக்கிற இடம் மட்டும் இல்லைன்னு நான் புரிஞ்சிட்டேன். அது புது நண்பர்களை சம்பாதிக்க இடமும் கூட.
எட்டாவது பகுதி எப்போதும் நண்பர்கள். அந்த நாளிலிருந்து மார்க்ஸுக்கு பள்ளிக்கூடது ரொம்ப பிடிச்சு போச்சு. அவன் புது புது விஷயங்களை கத்துக்கிட்டான். நிறைய புது நண்பர்களை சம்பாதிச்சுக்கிட்டான்.
புத்திசாலியா இருக்குது சந்தோஷம்தான். ஆனா ஒரு நல்ல நண்பனா இருக்குது அதை விட சந்தோஷம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பள்ளிக்கூடத்துல ஒவ்வொரு நாளும் மார்க்ஸுக்கு ஒரு புது சாகசம் தான். அடுத்து என்ன சுவாரஸ்யமான விஷயங்களை கத்து போறேன்னு அவனால காத்திருக்க முடிய.